ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பகுதி திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவித்தோம். திருப்பாணாழ்வார் அருளிய பத்து பாசுரங்களின் தொகுப்பினை, அந்த கருத்து தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக பார்க்கலாம். அமலனாதிபிரான் ஒரு வைணவ இலக்கிய பெருமை. அமலனாதிபிரான் பிரபந்தம் ஒரு வைணவ இலக்கிய பெருமை. இந்த பிரபந்தம் தமிழ் வைணவ இலக்கியத்தில் திருப்பாணாழ்வார் இயற் திருப்பாணாழ்வாரால் இயற்றப்பட்ட பத்து பாசுரங்களை கொண்ட ஒரு முக்கியமான படைப்பு. அமலனாதிபிரான் என்ற தலைப்பு விஷ்ணுவின் மாசற்ற மற்றும் குறைபாடற்ற தன்மையை குறிக்கிறது. இந்த பாசுரங்கள் திருவரங்கத்தில் உறையும் அரங்கநாத பெருமானின் தெய்வீக அழகை அவரது திருவடி முதல் திருமுடி வரை பாதாதி கேசமாக நுணுக்கமாக விவரிக்கின்றன. இந்த படைப்பு அதன் சுருக்கமான தன்மைக்கு மத்தியிலும் வேதங்களின் சாராம்சமான சதாபச்சந்தி, இறைவனை இடைவிடாமல் தரிசித்தல் என்னும் கருத்தை அழகாக விளக்குவதாக வைணவ ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளால் போற்றப்படுகிறது. திருப்பாணாழ்வார் கிபி எட்டாம் நூற்றாண்டில் திருச்சிக்கு அருகிலுள்ள உறையூரில் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பாணர் குலத்தில் பிறந்தார். வைணவ மரபுப்படி இவர் ஸ்ரீ விஷ்ணுவின் மார்பில் உள்ள ஸ்ரீவத்சம் என்ற மருவின் அம்சமாக தோன்றிய ஒரு தெய்வீக அவதாரம் ஆவார். யாழிசைப்பதிலும் பாடுவதிலும் விதிவிலக்கான திறமை பெற்றிருந்த இவர் ஸ்ரீ விஷ்ணுவின் மீது அசைக்க முடியாத பக்தி கொண்டிருந்தார். அவரது சமூக பின்னணி காரணமாக பஞ்சமர் குலத்தில் இருந்த காரணத்தின் காரணத்தினாலே திருப்பாணாழ்வார் திருவரங்கம் கோயிலுக்குள் நுழைய அனுமதிக்கப்படவில்லை. அவர் காவேரி ஆற்றின் தென் திருக்காவேரியின் கரையில் நின்று கோயிலை நோக்கி பார்த்து தனது யாழ் இசை மற்றும் பாடல்கள் மூலம் இறைவனை வழிபடுவார். அப்படி வழிபட்டு வரும்போது ஒரு நாள் லோகசாரங்க முனிவர் இறைவனின் கட்டளைப்படி திருப்பாணாழ்வாரை தனது தோளில் சுமந்து திருவரங்கம் கோயிலின் கருவறைக்கு அழைத்து வந்தார். இந்த நிகழ்வு திருப்பாணாழ்வாருக்கு முனி வாகனர், ஒரு முனியால் சுமந்து வரப்பட்டவர் என்ற தனித்துவமான பெற்றத்தை பெற்று தந்தது. இந்த அசாதாரண நுழைவின் போது திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பத்து பாசுரங்களையும் இயற்றினார். இந்த பாசுரங்களில் இறைவனின் தெய்வீக வடிவத்தை திருவடி முதல் திருமுடி வரை விவரித்தார். பத்தாவது பாசுரத்தை இயற்றி முடித்தவுடன் ஆழ்வார் ஒரு ஆழமான பிரகடனத்தை செய்கிறார். அந்த அமிர்தம் போன்ற அழகை கண்ட தனது கண்கள் இனி வேறு எந்த எதையும் காணாது என்று என்று பிரகடனம் செய்கிறார். இந்த சக்தி வாய்ந்த கூற்று அவரது பக்தியின் இறுதி நிறைவை குறிக்கிறது. உடனே அவர் இறைவனுடன் கலந்து விட்டார். இந்த நிகழ்வு வைணவ மரபில் சமூக சமத்துவத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த இறையியல் முன்னுதாரணத்தை நிறுவுகிறது. இறைவனின் இந்த செயல் ஆன்மீக மதிப்பு, பிறப்பு அல்லது சமூக அந்தஸ்தால் தீர்மானிக்கப்படுவதில்லை, மாறாக உள்ளார்ந்த பக்தியால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நிரூபிக்கிறது. இது பிற்காலத்தில் ராமானுஜரின் இறைவன் முன் அனைவரும் சமம் என்ற புரட்சிகரமான கோட்பாட்டிற்கு ஒரு வலுவான அடிப்படையாக அமைந்தது. அமலனாதிபிரான் பாசுரங்கள் கை குழந்தைக்கு தாய் முலை போலே அடியவனுக்கு அடிப்படையாயிருக்கும் திருவடிகளின் அழகு தம்மை அடிமை கொண்டதை பேசினார் முதல் பாசுரத்திலே. கடல் வண்ணனுடைய திருவடிகளிலிருந்து சிவந்த ஆடையின் மேல் தம் சென்றதை சிந்தை சென்றதை பேசினார் இரண்டாம் பாசுரத்தில். திருப்பீதாம்பரத்தின் அழகு திருநாபி கமலத்திலே விளையாடினபடியை வீசினபடியை பேசினார் மூன்றாவது பாசுரத்தில். அத்துடன் சேர்ந்த திரு உதர பந்தனத்தை அனுபவித்தார் நான்காம் பாசுரத்தில். எனக்கு தஞ்சமான பெரிய பிராட்டியார் இருக்கும் திருமார்பன்றோ என்னை மேலான கைங்கரியம் கொண்டது என்றார் ஐந்தாம் பாசுரத்தில். எல்லா உலகையும் அமுது செய்தருளின கண்டத்தின் அழகு என்னை உய்யக் கொண்டது என்றார் ஆறாம் பாசுரத்தில். இவ்வாறு ஒவ்வொரு அவயமாக அனுபவித்து வந்தவர் திருவாயின் அழகை கண்டவர் தன் சிந்தையை இழந்தேன் என்கிறார் ஏழாவது பாசுரத்திலே. திருக்கண்கள் என் அறிவையும் அழித்து விட்டன என்கிறார் எட்டாம் பாசுரத்திலே. திருமேனி தன்னிடம் உள்ளதையெல்லாம் காட்டி என்னிடம் உள்ளதையெல்லாம் கொண்டு சென்றது என்றார் ஒன்பதாம் பாட்டில். இந்த ஒன்பது பாசுரங்களும் ஞான நிலையிலே நெஞ்சு என்னும் உட்கண்ணால் பெருமாளை கண்டு பாடினவை. பின்னர் கருவறையில் பெரிய பெருமாளை புறக்கண்ணால் கண்டு பெரிய பெருமாளது அழகை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணா என்று பெரிய பெருமாளோடு கலந்தபடியை பேசினார் பத்தாம் பாசுரத்தில். பிரணவத்தில் அடங்கியுள்ள அ உ மா என்னும் எழுத்துக்களை அமைத்து முதல் மூன்று பாசுரங்களை ஆரம்பித்ததனால் இந்த பிரபந்தம் பிரணவசாரமானது என்று உணர்த்தினார். பிரமேய சாரம் அவனுடைய திருக்கமல பாதுகையே என்பதை ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய நடுப்பாசுரங்களின் முதல் எழுத்துக்களால் உணர்த்தினார். இவ்வண்ணமாக எல்லா பொருள்களையும் தன்னில் கொண்டிருப்பது இந்த திவ்ய பிரபந்தமாகும். அந்த பாசுரங்கள் முழுவதிலும் திருப்பாணாழ்வார் விஷ்ணுவின் மற்ற அவதாரங்களான வாமன், இராமன், நரசிம்மன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியவற்றை அடிக்கடி குறிப்பிடுகிறார். இது தெய்வீகத்தின் அடிப்படை ஒற்றுமையையும் அர்ச்சாவதாரம் கோயிலில் உள்ள தெய்வம் பரம்பொருளின் முழுமையான வெளிப்பாடு என்பதையும் வலியுறுத்துகிறது. அமலனாதிபிரான் வைணவ தத்துவத்தின் மறைபொருள் மையமாக விளங்கும் மூன்று ரகசிய மந்திரங்களுடன் திருமந்திரம், துவயம், சிரமஸ்லோகம் ஆழமாக பிணைந்துள்ளது என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த பாசுரங்கள் இந்த மந்திரங்களின் ஆழமான அர்த்தங்களை, குறிப்பாக இறைவனின் காக்கும் தன்மை, ஆன்மாவின் அடிமைத்தனம் மற்றும் இறைவனிடம் சரணடைவதன் முக்கியத்துவம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகின்றன. மேலும் அமலனாதிபிரான் அர்த்த பஞ்சக கோட்பாடு ஐந்து அடிப்படை உண்மைகள் அத்துடன் நேரடியாக தொடர்புடையது. இது இறைவனின் தன்மை, பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அர்ச்சை, ஆன்மாவின் தன்மை, மோட்சத்திற்கான சரியான வழி, தடைகளின் தன்மை மற்றும் இறுதி பேறு அடைதல் ஆகியவற்றை விளக்குகிறது. இந்த படைப்பு சிக்கலான தத்துவ கருத்துக்களை அழகியல் அனுபவத்தின் மூலம் பக்தர்களுக்கு அணுவ அணுகக்கூடியதாகவும் தொடர்புடையதாகவும் மாற்றும் ஒரு சுருக்கமான கவிதை மற்றும் உணர்வுபூர்வமான வைணவ கோட்பாடுகளின் சுருக்கமாக செயல்படுகிறது. அர்ச்சாவதாரம் கோயில்களில் வீற்றிருக்கும் இறைவனின் வழிபடக்கூடிய வடிவம். அது பக்தர்களுக்கு இறைவனின் மிகவும் அணுகக்கூடிய மற்றும் கருணையுள்ள நிலையாக கருதப்படுகிறது. இது இடம், நேரம் அல்லது தனிநபர்களின் ஆன்மீக தகுதிகள் போன்ற வரம்புகளால் கட்டுப்படுத்தப்படவில்லை. திருப்பாணாழ்வாரின் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்ற பிரகடனம் அர்ச்சாவதாரத்தின் தியானத்தின் மூலம் அடையக்கூடிய ஆழ்ந்த நிறைவு மற்றும் ஆன்மீக உள்வாங்கலுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. திருப்பாணாழ்வார் யாழ் இசைப்பதிலும் வசீகரிக்கும் குரல் திறன்களிலும் விதிவிலக்கான தேர்ச்சி பெற்றவர். அவரது பாசுரங்கள் உள்ளார்ந்த இசைத்தன்மைக்காக போற்றப்படுகின்றன. அவை மேலும் பாரம்பரியமாக குறிப்பிட்ட பண்களுடன் பாடப்படுகின்றன. அமலனாதிபிரான் அரங்கநாத பெருமானின் துல்லியமான, விவிடான மற்றும் ஆழமான பாதாதிகேச வர்ணனையால் தனித்து நிற்கும் ஒரு கவிதை தலைசிறந்த படைப்பாகும். இறைவனின் வாயை பவளத்துடன் ஒப்பிடுவது அல்லது அவரது கம்பீரமான வடிவத்தை அசையாத மலைக்கு ஒப்பிடுவது போன்ற ஆழ்வாரின் கவிதை நேர்த்தியானது. அவரது திறமையான உணர்ச்சிகரமான மொழி செழுமையான படிமங்களை பயன்படுத்துவதில் தெளிவாகிறது. அமலனாதிபிரான் பெரியவாச்சான் பிள்ளை அழகிய மணவாள பெருமாள் நாயனார் மற்றும் வேதாந்த தேசிகர் போன்ற சிறந்த வைணவ ஆச்சாரியர்களின் விரிவான விளக்க உரைகளால் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பாசுரங்களுக்குள் பொதிந்துள்ள ஆழமான இறையியல், தத்துவ மற்றும் அழகியல் அர்த்தங்களை வெளிக்கொணர இந்த விள விளக்க உரைகள் இன்றியமதா இன்றியமையாதவை. இந்த உரையாசிரியர்கள் அவதாரிகைகள், பாசுரங்களுக்கிடையேயான தொடர்புகள், சங்கதிகள் மற்றும் அடைமொழிகளுக்கு விரிவான விளக்கங்கள் போன்ற பல்வேறு இலக்கிய உத்திகளை பயன்படுத்தி ஆழ்வாரின் ஆன்மீக அனுபவத்தின் ஆழத்தையும் இறைவனின் அழகியல் பரிமாணங்களையும் வெளிப்படுத்தியுள்ளனர். அமலனாதிபிரான் திருப்பாணாழ்வாரால் இயற்றப்பட்ட பத்து பாசுரங்களை கொண்ட ஒரு சுருக்கமான வைணவ இலக்கிய படைப்பாக இருந்தாலும் அது ஆழமான இறையியல், தத்துவ மற்றும் அழகியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு படைப்பு ஆகும். திருப்பாணாழ்வாரின் வாழ்க்கை குறிப்பா வாழ்க்கை குறிப்பாக அவரது சமூக பின்னணியும் மீறி திருவரங்கம் கோயிலுக்குள் அவர் தெய்வீகமாக வழிநடத்தப்பட்ட நிகழ்வு வைணவ மரபில் சமூக சமத்துவத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த முன்னுதாரணத்தை நிறுவுகிறது. அது மட்டுமல்ல, அவர் வாழ்ந்தது ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டாகும். அந்த காலத்திலேயே இது இந்த சமூக சமத்துவ கோட்பாட்டை வலியுறுத்தும் வைணவம் இருந்திருக்கிறது என்பது சரியான முன்னுதாரணமாகும். பாதாதி கேசவர்ணனை ஆழ்வாரின் நீண்டகால இயக்கத்தின் உச்சகட்டமாகவும் இறைவனின் தெய்வீக வடிவத்திற்குள் படிப்படியாக உள்வாங்கும் ஒரு தனித்துவமான ஆன்மீக பயணமாகவும் அமைகிறது. இது இறைவனின் அழகு, கருணை மற்றும் அணுகல் தன்மை பற்றிய ஆழமான இறையியல் உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. தத்துவ ரீதியாக அமலனாதிபிரான் வேதங்களின் சாராம்சத்தையும் மூன்று இரகசிய மந்திரங்களின் ஆழமான பொருளையும் அர்த்தபஞ்சக கோட்பாட்டையும் உள்ளடக்கியது. அர்ச்சாவதாரம், அதாவது கோயில்களில் உள்ள இறைவனின் வடிவம், பக்தர்களுக்கு மிகவும் அணுகக்கூடிய மற்றும் கருணையுள்ள நிலையாக அமலனாதிபிரானில் வலியுறுத்தப்படுகிறது. இலக்கிய ரீதியாக திருப்பாணாழ்வாரின் கவிநயமும் யாழ் இசைக்கும் திறனும் அவரது பாசுரங்களில் தெளிவாக தெரிகிறது. ஆச்சாரியர்களின் விரிவான விளக்க உரைகள் இந்த படைப்பின் ஆழமான ஆன்மீக மற்றும் அழகியல் பரிமாணங்களை வெளிப்படுத்தியுள்ளன. அமலனாதிபிரான் காலங்காலமாக பக்தர்களுக்கும் தத்துவவாதிகளுக்கும் இலக்கிய ஆர்வலர்களுக்கும் ஒரு உத்வேக மூலமாக திகழ்கிறது என்பதில் குறையில்லை. இனி இந்த பாசுரம் அமலனாதிபிரான் பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை பார்க்கலாம். அமலனாதிபிரான் என துவங்கும், அமலன் ஆதிப்பிரான் என்று துவங்கும் முதல் பாசுரம்.
பரிசுத்தனாய், உலகுக்கெல்லாம் காரணபூதனாய், எனக்கு உதவி செய்பவனாய், உலகியலில் மயங்கி கிடக்கும் என்னை தன்னுடைய அடியார்களுக்கு அடிமையாக்குவதனாலேயே வந்த பேரொளியை உடையவனாய், நித்திய சூரிகளுக்கும் தலைவனாய் இருந்து கொண்டு இந்த நில உலகில் உள்ளவர்களை அடிமை கொள்வதற்காக மனம் மனம் மிகுந்துள்ள சோலையை உடைய திருமலையிலே வந்து தங்கியவனாய், நான் விரும்பாமலேயே எனக்கு உபகாரம் செய்ததால் ஒளிமிக்கவனாய், தன் அடியார்க்கு என்னை அடிமையாக்குவதால் வந்த பேரொளி உடையவனாய், உடையவன் உடைமை என்ற முறை தப்பாத பரமபதத்தை உடையவனாய், உய உயர்ந்த திருமதில்களை உடைய திருவரங்கத்திலே கண் வளர்ந்தருளுகிற எல்லோருக்கும் தலைவனாய் விளங்கும் அழகிய மணவாளனுடைய திருவடி தாமரைகள் தானே வந்து என் கண்ணுக்குள்ளே புகுந்தன என்று ஈடுபடுகிறார் ஆழ்வார் முதல் பாசுரத்திலே. உவந்த உள்ளத்தனாய் என துவங்கும் இரண்டாவது பாசுரம். மகிழ்ச்சியோடு கூடிய மனத்தை உடையவனாய், மூவுலகங்களையும் அளந்து அண்டங்கள் அனைத்தும் செல்லும்படி உயர்ந்த பெரிய திருமுடியை உடையவனாய், முற்காலத்தில் எதிர்த்து வந்த அரக்கர்கள் உயிரை வாங்கிய கொடிய அம்புகளை செலுத்திய ராமபிரானாய், மனம் மிக்க சோலைகளையுடைய திருவரங்கத்தில் கண் வளர்ந்து அருளுபவனாகிய எம்பெருமானுடைய திருவரையில் சாத்திய பீதாம்பரத்தின் மேல் என்னுடைய நினைவானது பதிந்தது என்று ஈடுபடுகிறார் ஆழ்வார் இரண்டாம் பாசுரத்திலே. மந்திபாய் என துவங்கும் மூன்றாம் பாசுரம். பெண் குரங்குகள் திருமலையில் ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்கு இடைவிடாமல் பாய்ந்தபடி இருக்கும். அங்கு நித்திய சூரிகள் பூக்களை கொண்டு ஆராதிக்க நின்றான் எம்பெருமான். அப்படிப்பட்ட அவன் திருவரங்கம் கோயிலிலே திரு அனந்தாழ்வான் மேலே பள்ளி கொண்டருளுகிறான். அந்த அழகிய மணவாளனுடைய அந்தி பொழுதில் தோன்றும் செவ்வானம் போன்ற நிறத்தையுடைய திரு பீதாம்பரமும் அதன் மேல் பிரமனை படைத்த ஒப்பற்ற அழகையுடைய திருநாபி கமலமும் ஆகிய இவற்றின் மேல் என்னுடைய மனதில் இருக்கிற நல்ல உயிர் படிந்தது என்கிறார் ஆழ்வார். சதுர மா மதில் என துவங்கும் நான்காம் பாசுரம். நான்கு திசைகளிலும் உயர்ந்திருக்கிற மதில்களால் சூழப்பட்ட இலங்கை நகரத்துக்கு அரசனான ராவணனை முதல் நாள் போரிலே தோற்று ஓடும்படி செய்து, இன்று போய் நாளை வா என்று சொல்லி அவன் தலையை அடுத்து பத்தும் பனங்காய் போல் உதிரும்படி ஒப்பற்ற கூர்மையான அம்பை எய்தவனும், கடல் போன்று குளிர்ந்த வடிவை உடையவனும், வண்டுகள் இனிமையாக பாட இசை பாட அதற்கு தகுதியாக சிறந்த மயில்கள் கூத்தாடப் பெற்ற திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியான திரு ரங்கநாதர் திருவயிற்றில் அணிந்திருக்கும் உதரபந்தம் என்னும் திரு ஆபரணமானது எனது நெஞ்சினுள் புகுந்து நிலைத்து நின்று உலாவுகின்றது என்கிறார் ஆழ்வார் நான்காம் பாசுரத்திலே.
பாரமாய பழவினை என துவங்கும் ஐந்தாம் பாசுரம். மிகவும் பொறுக்க முடியாத சுமையான அனாதியான பாவங்களின் தொடர்பை தொலைத்து அதனால் பாவம் நீங்க பெற்ற அடியேனை தன்னிடத்தில் அன்புடையவனாக பண்ணி வைத்தான் ஸ்ரீரங்கநாதன். இவ்வாறு செய்ததும் அல்லாமல் என் மனதிலும் நுழைந்து விட்டான். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறுவதற்கு உறுப்பாக நான் உக்கிரமானதொரு பெரிய தவத்தை முற்பிறவியில் செய்திருப்பேனோ என்னவோ அறிகிலேன். ஸ்ரீ ரங்கநாதனுடைய பிராட்டியையும் முத்தாரத்தையும் உடையதான அந்த திருமார்பு அல்லவோ அடியவனான என்னை அடிமைப்படுத்தி கொண்டது என்கிறார் ஐந்தாம் பாசுரத்தில். துண்ட வெண்பிறையன் என துவங்கும் ஆறாம் பாசுரம். ஒரு துண்டாயிருக்கிற வெண்மையான பிறைச்சந்திரனை சடையிலே உடையவன் சிவன். அவன் பிச்சை எடுத்து திரிந்த பாவத்தை போக்கியவன் எம்பெருமான். அழகிய சிறகை உடைய வண்டுகள் வாழும் சோலைகள் சூழப்பெற்ற திருவரங்க திருநகரிலே எப்போதும் பொருந்தியிருப்பவன் ஸ்ரீரங்கநாதன். அண்டத்துக்கு உட்பட்ட சேதனரை உடைய இந்த அண்டத்தையும் வெளி அண்டங்களையும் இவற்றை தரிக்கையாலே ஒப்பற்ற பெரிய பூமியையும் ஏழு குல பர்வதங்களையும் ஆகிய அனைத்தையும் அமுது செய்தருளின திருக்கழுத்தல்லவோ அடியேனை உய்யக் கொண்டது, சம்சாரத்தில் அகப்படாதபடி பண்ணிற்று என்கிறார் ஆழ்வார். அடுத்து கையினார் என துவங்கும் ஏழாம் பாசுரம். திருவரங்கன் தனது அழகான திருக்கைகளில் சுழியையுடைய சங்கையும் தீ வீசுகின்ற திருவாளியையும் சக்கரத்தையும் ஏந்தி நிற்கிறான். அவனுடைய திருமேனி பெரியதொரு மலை போன்றது. அவன் திருத்துழாய் மணம் வீசும் திருமுடியை உடையவன். எனக்கு சுவாமி அரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவன். திரு அனந்தாழ்வான் திரு அனந்தாழ்வானாகிய திருப்பள்ளியின் மீது சாய்ந்து கிடக்கிறான். ஆச்சார் ஆச்சரிய பூதனான அவனது சிறந்த திருப்பவளவாய் பெண்களுடைய சிவந்த அதரத்திலே ஈடுபட்டிருந்த என்னுடைய மனதை தன் பக்கத்திலே இழுத்து கொண்டது என்கிறார் என்று அனுபவிக்கிறார் ஏழாம் பாசுரத்திலே. பரியனாகி வந்த என்று துவங்கும் எட்டாம் பாசுரம். மிகவும் பெருத்த வடிவினை உடையவன் இரணியன். அவன் பிரகலாதனை நலிய வந்தான். அவனுடைய உடலை பெருமாள் கிழித்து போட்டார். பிரமன் முதலியன தேவர்களுக்கு அணுக அணுகவும் அனுபவிக்கவும் அரியனாயிருப்பவன் எம்பெருமான். எல்லாவற்றிற்கும் முதல் காரணம் அரங்கத்தில் கண் வளரும் தூயவனான அழகிய மணவாளன். அவனுடைய திருமுக மண்டலத்திலே கருத்த நிறம் உடையவையாய் விசாலமானவையாய் ஒளி வீசி திகழ்ந்து செவ்வரி படர்ந்து காது அளவும் நீண்ட அப்படிப்பட்ட பெரியனவாகிய திருக்கண்கள் கல் நெஞ்சனான என்னை தன் பக்கலில் உன்மத்தனமாக செய்துவிட்டன, பேதமை செய்துவிட்டன என்று கூறுகிறார், அனுபவிக்கிறார் எட்டாம் பாசுரத்திலே.
அடுத்து ஆலமாமரத்தின் என்று துவங்கும் ஒன்பதாம் பாசுரம். மிகவும் பெரிய ஆலமரத்தின் சிறிய இலையிலே ஒப்பற்ற பாலகனாகி தாயும் தந்தையும் இல்லாததொரு தனிக்குழவியாய் பள்ளி கொண்டு ஏழு உலகங்களையும் தன் திருவயிற்றிலே வைத்து நோக்கினவன், காப்பாற்றியவன். திருவரங்கத்திலே திரு அனந்தாழ்வானாகிற திருப்பள்ளியின் மீது சயனித்திருப்பவன். அழகிய சிறந்த ரத்தினங்களால் செய்யப்பட்ட ஆரமும் முத்துமாலையும் எல்லை காண முடியாமல் விளங்கும் அழகிய திருநீல மேனியும் எனது நெஞ்சின் அடக்கத்தை கொள்ளை கொண்டு போயிற்று. ஐயோ, இதற்கு என் செய்கேன் என்கிறார் ஒன்பதாம் பாசுரத்தால. நிறைவு பாசுரம் கொண்டல் வண்ணனை என துவங்கும் பத்தாம் பாசுரம். கடலில் உள்ள நீர் முழுவதும் முகந்து கொண்டு காவிரி நடுவில் வந்து படிந்த காளமேகம் போன்ற வடிவம் உடையவன், கோபாலகுமாரனாக பிறந்து வெண்ணையை அமுது செய்த திருவாயை உடையவன், என்னுடைய நெஞ்சை கொள்ளை கொண்டவன், நித்திய சூரிகளுக்கு தலைவன், உலகுக்கு அலங்காரமான திருவரங்கத்தில் கண் வளர்ந்தருள்பவன், எனக்கு மிகவும் இனிய அமுதமாய் இருப்பவனுமான அப்படிப்பட்ட அழகிய மணவாளனை சேவிக்கப்பட்ட எனது கண்கள் வேறொன்றையும் காணமாட்டா என்று சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பிரபந்தத்தை திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்த உரை விவரணம் இந்த அளவிலே நிறைவு பெறுகிறது. திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். பெரியவாச்சான் பிள்ளை அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். எம்பெருமான் திருவரங்கன் பெரிய பெருமாள் திரு அரங்கநாதன் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். இந்த அளவிலே அமல அமலனாதிபிரான் பிரபந்த அனுபவம் நிறைவு பெறுகிறது. இனி அடுத்த பிரபந்த அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.